Hello viewers, Siragadikka Aasai next week new promo. இந்த இடத்துல மீனா முத்து எந்த அளவுக்கு நல்லவங்கன்றதை புரிஞ்சுக்கிறாங்க விஜயா. புரிஞ்சுட்டு ரொம்ப கவலைப்படுறாங்க. என்ன இருந்தாலே வந்து நம்ம இந்த அளவுக்கு மீனா முத்துவை ரொம்பவே கேவலமாக நினச்சிட்டோம். முத்து ஆரம்பத்துலேருந்து வந்து நல்லவனாக இருந்திருக்கா. ஆனால் அவனுடைய சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்காத போயிட்டோமே, அவனுடைய அன்பையும் பாசத்தையுமே புரிஞ்சுக்காத போயிட்டோன்ட்டு விஜயா கவலைப்படுறாங்க. எப்படி விஜயாவுக்கு தெரிய வருதுன்னா, சின்ன வயசுல அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தையை சாகடிச்சது முத்து அப்படின்னு தெரிஞ்சுதான் அப்பத்துலேருந்து நம்மளுடைய முத்துவை வெறுக்க ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க விஜயா. ஆனால் அந்த குழந்தைய சாகடிச்சதுலேருந்து சின்ன வயசுல என்னதான் தப்பு மனோஜ் பண்ணாலுமே அது எல்லாம் முத்து மேலே போட்டுருப்பாங்க அந்த பழியெல்லாம். இப்போ அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே விஜயாவுக்கு தெரிய வருது. தெரிய வந்த விஜயா ரொம்பவே கவலைப்படுறாங்க. தப்பே பண்ணாத என் பையனை இவ்வளோ நாளாக நான் சந்தேகப்பட்டு அவனை கஷ்டப்படுத்திட்டு இருந்திருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அத்தை இப்பயாச்சு அம்மான்ற ஒரு பாசத்தை அவருக்கு கொடுங்க அத்தை. ஏன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பாசம் கிடைக்காதான்ட்டு அவர் ஏங்கிக்கிட்டு இருக்காரு. தயவு செஞ்சு உங்களுடைய மகனை நீங்கள் ஏற்றுக்கோங்கன்ட்டு மீனா வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. விஜயாவும் மீனாவையும் முத்துவையும் மனசார ஏற்றுக்கிறாங்க. அதோடு இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.